ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிலையத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி அகிலத்திரட்டு அம்மானை என்ற ஆகமத்தை நாம் படிப்பதினால் என்ன என்ன நன்மைகள் நமக்கு கிடைக்க இருக்கின்றது, அந்த ஆகமத்தை தூசணிக்குகின்ற போது என்ன தீமைக்குள் அகப்பட வேண்டி இருக்கின்றது என்ற நிகழ்வுகளை நாம் இன்றைய வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். சென்ற வகுப்பில் ஐயா வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்கு முன்பாக ஐயாவின் வருகையை பற்றிய திருவாசகத்தை இரேழு பதினான்கு லோகங்களும் அறியும்படியாகவும் இறைவனால் படைக்கப்பட்ட எண்பத்தி நான்கு லட்சம் பேதாபேத உயிரினங்களும் அறிந்து கொள்ளும்படியாக அம்மை கலைவாணியினுடைய உதவியோடு எம்பெருமான் திருவாசகத்தை இங்கே எழுதி அனுப்புகின்றார். திருவாசகத்தை எழுதி அனுப்பிய பிற்பாடு என்னென்ன இந்த ஆகமத்தினுடைய பெருமையை எப்படி சொல்லுகின்றார்கள் என்ற விவரங்களை நாம் இன்றைய வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது இந்த ஆகமம் சொல்கிறாங்க, பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணை உண்டா நோயில்லாதிருந்து வாழ்வார், தாக்கிய வாசகத்தின் தன்மையை நம்புவோர்க்கு வாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வார் தாமே. அதாவது யார் இந்த ஆகமத்தினுடைய தன்மையை உண்மையாக அறிந்து அதன்படி நடக்கின்றார்களோ அவர்களுக்கு வேண்டிய பாக்கியங்களை கொடுப்போம், அவர்கள் தர்மபதி ராட்சியத்தை வந்தடைவார்கள், அதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை என்பதை எம்பெருமான் இங்கே நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். மேலும் இந்த வாசகத்தை எப்படி நம்ம படிக்கணும்? தினம் ஒரு நேரம் எந்தன், தினம் ஒரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம், கனிமொழி சோதிவாக்கும் கையெழு தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் உற்றோர் தொலைத்தனர் பிறவிதானே. அதாவது ஒரு ஆகமத்தை நம்ம படிக்கக்கூடிய நேரம் தினமும் படிக்கணும். ஏன் இந்த ஆகமத்தை நம்ம தினமும் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்ப்போம். அதாவது கலி என்ற மாய்கை மக்களுடைய உள்ளத்தில் மாய்கையாக இருந்து மக்களை துன்பத்திற்கு ஆள்படுத்தி கொண்டிருக்கின்றது. எந்த நேரம் எந்த ரூபத்தில் அந்த கலியானது நம்மை வந்து தாக்குகின்றது என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த ஆகமத்தை நாம் தினம் தினம் படிக்க படிக்க நமக்குள் இருக்கக்கூடிய அந்த கலிமாய எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யும், அகன்றுவிடும்.
கலிமாய எண்ணங்கள் அகலுகின்ற போது உள்ளம் தூய்மையாகும். உள்ளம் தூய்மையாகுகின்ற போது இறைவனுடைய அருள் பரிபூரணமாக இருக்கும். அந்த இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கின்ற போது நம்முடைய கர்ம வினைகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றப்படும். இவ்வாறு கர்ம வினைகள் அகற்றப்பட்டு விட்டது என்றால் நாம் இந்த பிறவி என்ற பிணியிலிருந்து என்ன செய்ய முடியும்? விடுபட முடியும். தான் ஐயா சொல்கிறாங்க, தினந்தோறும் நீங்கள் படிக்க வேண்டும். தினம் ஒரு நேரம், ஒரு நேரமாவது ஐயாவினுடைய அகில வாசகத்தை நம்ம படிக்கும்போது அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய கலிமாய எண்ணங்கள் அறிந்தோ அறியாமலோ நாம் க பல தவறுகளை செய்திருக்கலாம். செய்து அந்த தவறுகளிலிருந்து திருந்துவதற்குரிய வழிமுறைகள் எத்தனையோ உதாரணங்கள், ஓமைகள் இங்கே ஐயா நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அந்த ஓமைகளையும் உதாரணங்களையும் பின்பற்றி நாம் செய்த தவறு என்ன? ஏன்னா கலியுகத்தில் ஒருத்தர் செய்யக்கூடிய தவறை இன்னொருத்தர் என்ன செய்ய முடியாது, சுட்டி காட்ட முடியாது. சுட்டி காட்டினா யாரும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. அங்கே பகை உணர்வு அப்படிங்கிறது தான் மேலோங்கும். அப்போ இந்த நிலையிலிருந்து விடுபட வேணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அவரவர் தன்னந்தனியாகவே தன்னுடைய தவறுகளை என்ன செய்ய வேண்டும்? திருத்தி கொள்ள வேண்டும். அப்போ திருத்தி கொள்வதற்கு ஒரு வழி எது அப்படின்னா இந்த ஆகமம். அப்போ இந்த ஆகமத்தை தினந்தோறும் படித்து அதில் இருக்கக்கூடிய உட்பொருளை அறிந்து தன்னிடம் இருக்கக்கூடிய கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? வழி பார்க்க வேண்டும். அதற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஞான பொக்கிஷம்தான் இந்த அகிலத்திரட்டு அம்மானை என்ற ஒரு ஒரு ஞானம் அமர் அந்த பொக்கிஷம் ஐயா நமக்கு தந்திருக்கின்ற ஒரு என்ன சொல்கிறது, சீதனம் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிங்கிற அந்த அதை நம்ம என்ன செய்யணும்? சரியாக பயன்படுத்த வேண்டும். நாம் இந்த பிறவி பிணியிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒவ்வொருவரும் இதை என்ன செய்ய வேண்டும்? ஆகமத்தை தவறாது நம்ம வந்து படிக்கின்ற போது இந்த கர்ம வினைகள் அகற்றப்பட்டு இந்த துன்பம் என்பது விலக்கப்பட்டு நமக்கு இறைவனுடைய பாதாரமாகிய பேரின்ப வாழ்வு கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதை ஐயா நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். அடுத்ததாக, வாசித்தோர் கேட்டோர் உற்றோர் மனதினில் உணர்ந்து கற்றோர் ஆசித்தன் பதமே கண்டு அதன் வழி முறையே நின்றார் கோசித்தன் பதமே கொண்டு பதமே கண்டு கோமலை புவியின் வாழ்வும் தேசத்தின் செல்வத்தோடு சிறப்புடன் இருந்து வாழ்வார். இன்னைக்கு மக்கள் எப்படி வாழ்கிறாங்க? இந்த உலக வாழ்க்கை தான் பெரிது, இந்த உலக வாழ்க்கை தான் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை அருளுகின்ற தருகின்றது என்று அந்த சுகத்தை, அதாவது ஒரு சிற்றின்பம்னு சொல்லுவாங்க, பேரின்பம் அப்படிங்கிறது ஒரு பரமானந்த நிலை, அந்த இறைநிலை அடைகிறது தான் பேரின்பம். ஆனால் அந்த ஒரு சில நாம் நொடிகளில் இருந்து மறையக்கூடிய அந்த ஆசையை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். இப்போ உதாரணமாக ஒரு சிறு வயதிலிருந்து பிள்ளைங்க பிறந்த உடனே என்ன செய்கிறாங்க, படிக்கணும் படிக்கணும்னு விரட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பிள்ளைங்க நல்ல மார்க் எடுக்கணும், மதிப்பெடுக்கணும், மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அந்த ஒரு நாள் ஆசைக்காக அந்த அந்த தேர்வு வெளியீடு வந்த உடனே ஒரு சில மணித்துளிகள் அந்த சந்தோஷம். அதுக்கப்புறம் அதை யாருமே என்ன செய்கிறதில்ல, கொண்டாடுறதில்ல. ஆனால் அதற்காக அவர்கள் படுகின்ற கஷ்டம் துன்பங்கள் அப்படிங்கிறது பல பல நிலைகளில் இருக்கிறது. இப்போ இந்த சிற்றின்பம் ஒரு சுவை ஒரு குறுகிய நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த இன்பத்திற்காக எவ்வளவோ வாழ்க்கையை தொலைத்து கொண்டு மக்கள் என்ன செய்கின்றார்கள், அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுபோல் பெரியவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு லட்சியம், நாம் இப்படி அடைய வேண்டும், இந்த லக்கை அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த லக்கை அடைகிறதுக்காக தங்களுடைய வாழ்க்கையை என்ன செய்கின்றார்கள், அங்கே அர்ப்பணித்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த லக்கை விட மிக சிறந்த இலக்கு நமக்கு இருக்கின்றது. அந்த இலக்கு எல்லாம் நமக்கு கிடைக்கும், அதோடு இறைவனுடைய பாதாரமும் கிடைக்கும், அதற்கும் ஒரு வழி இருக்கிறது அப்படிங்கிறத மக்கள் என்ன செய்யலை, உணரலை. அதை உணர்ந்தவர்களுக்கு தான் இங்கே வந்து இறைவனுடைய பாதாரத்தோடு இந்த சிறப்பும் காத்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த விருத்தத்தில் ஐயா சொல்கிறாங்க. அதான் வாசித்தவர்கள் வாசித்ததோடு விட்டு விடாமல் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, ஏன் நாம் அந்த வழிப்படி பின்பற்றி வாழ வேண்டும் என்ற நெறிமுறையை உவந்து கற்றவர்கள், அதை மனதினில் உணர்ந்தவர்கள். ஏன்னா எஸ் ஏன் எதற்கு அப்படின்னு கேள்வி கேட்கணும் இல்லை, எது உண்மையான இன்பம், எது நிலையான இன்பம் அப்படிங்கிறத நம்ம கேள்வி கேட்கின்ற போது நமக்கே தெரியும். அதான் ஏன் சொல்லுவாங்க, கேள்வி கேளாதவர்களுக்கு கேடு வரும் தன்னாலே. நாம் யார், நாம் எங்கிருந்து வந்தோம், நமக்கு தேவையானது என்ன, இந்த உலக இன்பத்தை நாம் அடைந்த பிற்பாடு அடுத்து நாம் செல்ல என்பது என்ன, இந்த உலக இன்பங்கள் பெரிது என்று நாம் ஓடுகின்றோமே, அப்போ அதற்கு அதை நம்ம வெற்றி கொள்ள வேண்டுமென்றால் யாருடைய துணை வேண்டும் என்பதை ஒரு மனிதன் கேள்வி கேட்டு தனக்குள்ளே ஒரு அறிவை தெரிந்து கொண்டான், தெளிந்து கொண்டான் என்றால் அங்கே அந்த ஆகமும் நமக்கு ஒரு நல்ல ஒரு வழியை என்ன செய்யும், காட்டும். அப்போ அதை மனதினில் உணர்ந்து கற்றவர்கள் ஆசித்தன் பதமே கண்டு, இறைவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இவ்வுலக வாழ்க்கையிலும் நாம் இன்பத்தை எய்ய முடியும் என்பதை உணர்ந்து அந்த இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்கு அந்த ஆகம நெறிப்படி யார் வாழுகின்றார்களோ அப்படி வாழுகின்றவர்களுக்கு இறைவனுடைய பாதாரம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல், தர்மீக வாழ்வாகிய அந்த பேரின்ப வாழ்வு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல், இந்த உலகத்தில் இந்த உலக வாழ்வில் என்ன என்ன சிறப்புகள் இருக்கின்றதோ அத்தனை சிறப்புகளும் கிடைக்கும் என்பதை ஐயா நமக்கு இங்கே உறுதிப்படுத்துகின்றார். மேலும் இந்த திருமொழி வாசகத்தை அங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஐயா அவதாரத்திற்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னே இங்கே எழுதி அனுப்புகின்றார். எதற்காக? இந்த மக்கள் இதை திரிந்து தெளிந்து கொள்ள வேண்டும், அதை அறிந்து கொண்டு தங்களுடைய தவறுகளை தங்களுடைய உள்ளத்தை செம்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஐயா இங்கே அருளி இருக்கின்றார். தான் ஐயா சொல்கிறார், திருமொழி வாசகம் தன்னை தேசத்தில் வரும் முன்னாக, வைகுண்ட அவதாரம் நிகழ்வதற்கு முன்னாகவே வருவது திடனாம் என்று, வைகுண்ட அவதாரம் நிகழ இருக்கின்றது, கலி அழிப்பதற்காக ஐயா வருவது நிச்சயம் என்பதை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலே ஐயா என்ன செய்கிறாங்க, இங்கே திரு திருவாசகத்தை எழுதி அனுப்புகின்றார்கள். ஒரு திரு கூட்டமாக ஓர் ஆயிரத்தி எட்டாம் ஆண்டில் வருகன வந்து நாங்கள் அம்மானையில் ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு வைகுண்ட அவதாரம் நிகழ்வது உறுதி என்பதை எழுதி என்ன செய்யணும், அனுப்பியிருக்கின்றார். மேலும் வருத்தினோம் அம்மானை தன்னில் அம்மானமாய் புதியதாக்கி கருத்தினுள் அகமே கொண்டு, ஐயா சொன்ன இந்த ஆகமத்தை யார் அதை கருத்தாக உணர்ந்து அகம் ஏற்க வேண்டும். அகம் ஏற்க வேண்டும் அப்படின்னா இப்போ வாசிக்கிறோம், பாராயணம் சொல்கிறோம், அதோட வேலை முடிஞ்சு அப்படின்னு இருக்கக்கூடாது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, நமக்கு வாழ்க்கைக்கு காட்டக்கூடிய நெறி என்ன என்பதை நாம் என்ன செய்யணும், உணர வேண்டும். உணர்ந்து அதன்படி நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி கவனித்து அவர்க்கே தக்கம் உருத்தில்லா கேட்போரெல்லாம், யார் இதை கவனமாக அகத்தில் கொண்டு அதன்படி வாழ்கிறாங்களோ அவங்களுக்குத்தான் இறைவன் வந்து என்ன செய்கின்றார், சிறப்புகளை கொடுப்பதாக சொல்லுகின்றார். ஆனால் உருத்தில்லா கேட்போரெல்லாம், இதில் இங்கே என்ன சொல்ல இருக்குது, ஏதோ ஒரு மண்மொழி தானே, யாரோ எழுதுனது, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதில் கவனம் செலுத்தாமல் இருப்பவர்களெல்லாம் இதைவிட ஒரு ஞானத்தை வெளியில் எங்கேயுமே என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. மேலும் இதை ஏளனமாக பேசக்கூடியவர்கள் சிரித்துரை கேட்பவரெல்லாம் சிவபொருளை வெளியே காண்பார்கள். அங்கே வெளியே காண்பார்கள், என்னை கண்டுபிடிக்க முடியாது. நமக்குள்ளாடி தான் இறைவன் இருக்கின்றார். அந்த உண்மையை உணர்வதற்குத்தான் இந்த ஆகமம் என்ன செய்கின்றது, வழிகாட்டுகின்றது. ஆனால் இந்த உண்மையை வந்து மக்கள் உணரவில்லை என்றால் என்ன செய்ய முடியாது, கண்டுகொள்ள முடியாது. உலகில் தமிழ் மனுக்கள் தமிழாலே ஓமை உரைத்து விட்டார்வோ கலக்கமுடனே என் மொழியை கண்டு பழித்து நகைத்தோரே அலகை துளைத்து நரகதிலே ஆணி அறைந்து அவனிதனில் குலைய குலைத்து தீநரகில் கொண்டே போட சொல்வேனே. இந்த ஆகமத்தை பழித்து பேசக்கூடியவங்க, இந்த ஆகமத்தினுடைய உட்பொருளை உணராமல் அதை ஏளனமாக பேசக்கூடியவங்க எல்லாரும் எங்கே தள்ளப்படுறதா ஐயா சொல்கிறாங்க, நரகத்திற்கு தள்ளப்படுவதாக, நரகத்தில் கொண்டு சேர்க்கப்படுவதாக. எப்படி அலகை, அலகைனா பேய்கள், பேய்கள் இந்த தீமைகளை கலியோடு சேர்ந்த அந்த தீமைகளை எல்லாம் எப்படி நரகத்தில் தள்ளுறாங்க தள்ளப்படுகின்றதோ அதுபோல இந்த ஆகமத்தை நகைத்தவர்களையும் தள்ளப்படுவார்கள், இந்த ஆகமத்தை உணராதவர்களும் தள்ளப்படுவார்கள் என்பதை ஐயா இங்கே நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். மேலும் எந்தன் மொழியும் என்னெழுத்தும் ஏடாய் சேர்த்து இவ்வுலகில் சிந்தை மகிழ்ந்த அன்பருக்கு தெரிய திறமாய் எழுதி வைத்தேன். எந்தன் பெருமான் திருமொழியை எடுத்தே வாசித்துரைத்தோறும் சந்த முடனே வாழ்ந்து முக தர்மப்பதியும் காண்பாரே. அதாவது ஆகமத்தை எடுத்து வாசித்தவர்கள் அந்த வாசித்ததோடு நின்று விடாமல் இதை பிறரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் உலக மக்கள் அறியும்படியாக தெளிவுபடுத்தியவர்கள், எல்லோருக்கும் தெரிய வைக்க வேண்டும் என்று பாடுபடுகின்ற அந்த மக்கள் இங்கே அந்த ஞானத்தை, அகில ஞானத்தை அறியாதவர்க்கு சொல்லிக் கொடுத்தவர்கள். ஏன்னா அந்த கலியுகத்தினுடைய மிகப்பெரிய தர்மமே ஆகம தர்மம். ஐயா சொல்வார்கள், வைந்தரின் ஓமை சொல்ல யுக தர்மம் ஆகுமே. வைகுந்த அவதாரம் ஏன் நிகழ்ந்தது, எதற்காக இந்த அவதாரம், ஏன் முப்பொருளும் ஒரு பொருளாக இறைவன் அவதாரம் எடுத்து வந்திருக்கின்றார் என்ற அந்த நிலையை மக்களுக்கு உணர வைக்க வேண்டும். அதை யார் உணர வைக்கின்றார்களோ அதுதான் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய தர்மம். அவர்கள் தர்மபதியை காண்பார்கள் என்பதை ஐயா சொல்கிறாங்க. என்ன ஐயா சொல்கிறாங்க, தெரியாத பேருக்கு உபதேசம் செப்பியிரு என் மகனே. அறியாமையில் மக்கள் உழன்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலக இன்பம் பெரிது என்று அந்த களி மாயைக்குள் அகப்பட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். அறிந்தவர்கள் இதை தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி சொல்லிக் கொடுப்பது தான் மிகப்பெரிய சிறந்த தர்மம் இந்த கலியுகத்தில். அதை சொல்லிக் கொடுப்பவர்களும் அந்த சிறந்த பெயராகிய தர்மீக வாழ்வை அடைவார்கள். அது மட்டுமல்ல, காண்பார் காண்பார் கண்கா தர்ம கண்காட்சி கண்டே மரணம் இல்லாமல் காண்பார் என்னும் கலிகூர்ந்து கண்ணோன் பதத்தை கண்ணாடி காண்பார் நீத கண்ணாலே கருணாகரராய் கவ்வையற்று காண்பார் என்றும் கைலாசம் கண்டே நன்றாய் வாழ்வாரே. அதாவது இந்த தர்மபதியாகிய அந்த வாழ்வினுடைய சிறப்பை அவங்க என்ன செய்ய முடியும், கண்ணால் பார்க்க முடியும். இந்த ஆகம நெறிப்படி வாழுகின்றவர்கள் அதை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை ஐயா என்ன செய்கின்றார்கள், சொல்லுகின்றார்கள். மேலும் இந்த மொழியை தூஷணித்த இதை ஏளனமாக பேசிய இடும்பர்கள் படுகின்ற பாடை நான் சொல்லுகின்றேன் என்று சொல்லுகின்றார். கந்த உலகு களிப்பிடித்து கண்ணும் உருகி கால் உழன்று குந்த குடலும் பிறம்பூர கொப்புள் சிலந்தி உருண்டாகி எந்த இடமும் அலைந்தடைவார் என்னான இது தப்பாதே. அதாவது இந்த ஆகமத்தினுடைய உட்பொருளை உணராமல் மக்களுக்கு நல்வாழ்வுக்கு கா வாழ்வதற்காக காட்டப்பட்டிருக்கின்ற ஒரு ஞான பொக்கிஷம் என்பதை உணராமல் இந்த ஆகமத்தை தூசணிக்கின்றவர்கள், இதை ஏளனமாக பேசக்கூடியவர்கள் எப்படி அந்த களி நரகத்திற்குள் தள்ளப்படுகின்றதோ அதுபோல் நரகத்திற்குள் தள்ளப்படுவது மட்டுமல்லாமல் இந்த உலக வாழ்க்கையிலே பல விதமான துன்பங்கள், அந்த துன்பங்களை அனுபவித்து என்ன செய்வாங்க? நரகத்தில் போய் சேர்வார்கள். மேலும் தப்பாதனமே சாபமிட்டோம். ஆனால் இந்த ஆகம நெறிப்படி வாழ்கிறாங்க, அதான் ரெண்டும் சொல்கிறாங்க ஐயா. அதாவது தூசணிக்கக்கூடியவங்க, அதை பின்பற்றாதவங்க இந்த உலகத்தில் எல்லா வித கேடுகளும் துன்பங்களும் அனுபவித்து என்ன செய்வாங்க? நரகத்துக்கு போவாங்க. ஆனால் இந்த ஆகம நெறிப்படி வாழ்ந்து மக்களுக்கு எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்று அதை செயல்படுத்தக்கூடியவர்கள் தர்மயுக வாழ்வை, இந்த உலகத்தில் என்ன என்ன சிறப்புகள் இருக்கின்றதோ அத்தனையும் பெற்று தர்மயுக வாழ்வை என்ன செய்வார்கள்? அடைவார்கள். அது தப்பாதனவே சாபமிட்டோம். இதில் எந்த வித மாற்றும் கருத்தும் இல்லை, இது நிச்சயமாக நடந்தே தேரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். தப் தப்பாதனவே சாபமிட்டோம் சக்தி பேரில் தன்னா உண்மையதாய் எப்பாரெல்லாம் அறிந்திடவே இந்த மொழியை எழுதி வைத்தேன். இந்த உண்மையை உலக மக்கள் அறியப்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஆகமத்தை நான் என்ன செய்திருக்கின்றேன்? எழுதி வைத்திருக்கின்றேன். ஏன்னா இது வந்து நாரா இறைவனால் அருளப்பட்ட அந்த ஞான மொழிகள். ஆகவே ஒப்பார் ஒருவர் எழுதார்கள் உலகில் மனுக்கள் தன்னாலே, அப்பா நாதன் எழுதி வைத்த அம்மா இலத்திரட்டு அம்மான இதை இதை உலக மனுக்களால் உலக மக்களால் இதை போன்ற ஒரு ஞான இதை வந்து என்ன செய்ய முடியாது? எழுத முடியாது. இதற்கு முந்தைய அவதாரங்கள் நிறைவேறிய பிற்பாடு ஒரு ஆசிரியரால் எழுதப்பட்டு நாம் அந்த கதைகளை நாம் என்ன செய்கிறோம்? தெரிந்து கொள்ளுகின்றோம். ஆனால் எந்த ஒரு மனிதராலும் இந்த அகிலத்திரட்டு அம்மானை என்ற ஆகமத்தில் தந்திருக்கக்கூடிய அந்த ஞான அறிவை, அந்த ஞான பொக்கிஷத்தை எழுத முடியாது என்பதை ஐயா என்ன செய்கின்றார்? இங்கே சொல்லி நமக்கு தெளிவுபடுத்துகின்றார்கள். இறைவனார் அருளப்பட்ட இந்த அமுதத்தை நாம் என்ன செய்யணும்? அறிந்து உணர்ந்து அதை அந்த ஞானத்தை பெருகக்கூடிய நிலைக்கு நாம் பக்குவப்பட வேண்டும். அதை உணர்ந்து தெளிவு பெற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்த வேண்டும். எந்தே இந்த திருவாசகம் தன்னை இயம்ப சரஸ்வதி மாது கண்டே மெய்த்தோன் எழுதி மிக கலியுகம் அதிலே விட்டிடவே நன்றோ மறையோன் இடமேகி நாட்டில் அறிய செய்யனவே அன்றே அவனி தான் அறிய அனுப்பி மகிழ்ந்து அவர் இருந்தார் அன்றே. அதான் இந்த ஒரு அம்மையை சரஸ்வதி தேவி சொல்ல நாராயணமூர்த்தி இதை எழுதி என்ன செய்கின்றார்? இந்த கலியுக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த இந்த ஆகமமாக அகிலத்திரட்டு அம்மானை என்ற ஞானத்தை நமக்கு தந்திருக்கின்றார். இதை உலக மக்கள் எல்லோரும் தெரிந்து என்ன செய்ய வேண்டும்? தெளிவு பெற வேண்டும். தெளிவு பெறுவதோடு மட்டுமல்லாமல் இங்கே இந்த உலக வாழ்க்கை என்ற இந்த பூலக வாழ்வை விட்டு பேரின்பமாகிய தர்மயுக வாழ்வை பெற வேண்டும். அப்படி என்றால் இந்த உலகில் நாம் வாழ்வதற்கு எப்படி நாம் வாழ்வது, வாழ்ந்தால் தர்மயுக வாழ்வை பெற முடியும், இந்த கலிக்குள் அகப்பட்ட படாமல் நாம் எப்படி இதிலிருந்து விடுபடுவது என்பதற்குரிய ஞான மொழிகள் இங்கே தரப்பட்டிருக்கின்றது. அந்த ஞான மொழிகளை பின்பற்றி நாம் என்ன செய்ய வேண்டும்? தர்மயுக வாழ்வை பெற வேண்டும். நாம் மனதில் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஐயா வந்து நன்மை தீமை ரெண்டையுமே நம்ம இந்த இடத்துல நமக்கு விளக்கி தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதாவது ஆகம நெறிப்படி வாழுகின்றவர்கள் இந்த உலக வாழ்க்கையில் உள்ள எல்லா சிறப்புகளையும் பெற்று தர்மயுக வாழ்வை பெறுவார்கள் என்றும், பிறவி என்ற பேர் பிணியிலிருந்து விடுபட்டு பேரின்ப வாழ்வை பெறுவார்கள் என்பதையும், இந்த ஆகம நெறிப்படி வாழ தவறியவர்கள், இந்த ஆகமத்தை தூஷணித்தவர்கள் எல்லாம் என்ன துன்பங்களெல்லாம் இருக்கின்றதோ அத்தனை துன்பங்களையும் அனுபவித்து இந்த உலகிலிருந்து அங்கே களி அந்த கலிக்குள் அகப்பட்டு துன்பங்களையெல்லாம் அனுபவித்து அந்த நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்ற இரண்டு விஷயங்களை இங்கே என்ன செய்கிறார்கள், தெள்ளத் தெளிவாக விளக்கியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆகமம் நாம் தொடக்கத்திலே நம்ம படித்திருக்கிறோம். இந்த ஆகமத்தை நாம் படிப்பதனால் என்ன என்ன பலன் இருக்கின்றது, எப்படிப்பட்ட நம் கர்ம வினையினால் நம்மை சூழ்ந்து வரக்கூடிய எப்படிப்பட்ட தீமைகளாக இருந்தாலும் அத்தனையும் என்ன செய்கிறோம், அழிந்துரும். அதான் அந்த ஆகமத்தை நம்ம படிக்கும்போது மலடியும் இக்கதையை மா விருப்பத்தோடு இழகி தலம் அளந்தோனே நாடி தான் கேட்பாளாமாகில் உன்னானை பார்வதியால் உடனே மல மதலை கிடைக்குமடா அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, குட்டமது கொண்டோர் குணம் வைத்து கேட்பாரால் திட்டமது சொன்னோம் தீரும் திருவானை. இந்த ஆகமத்தை படிக்கின்ற போது எப்படிப்பட்ட கர்மவினையால் வருகின்ற நோயாக இருக்கட்டும், துன்பங்களாக இருக்கட்டும், அனைத்தும் இறைவனுடைய அருளால் என்ன செய்யப்படும், நீக்கப்படும், அவையெல்லாம் விலக்கப்படும். நான் அறிந்தோ அறியாமலோ தவறுகள் செய்து அவை கர்ம வினையாக நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த கர்ம வினையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இந்த ஆகமம் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது. அதாவது மூன்று முறை இறை பணியை தொடர்ந்து செய்து கொண்டு இறைவனுடைய நாமத்தையே சொல்லிக்கொண்டு இருக்கின்றவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பேரை விட ஒரு சிறந்த பேறு இந்த ஆகமத்தை தெரிந்து நம் வாழ்க்கையை அதன்படி நடத்தி செல்வோமே ஆனால், வாழ்க்கையில் நாம் மாற்றத்தை கொண்டு வருவோமே ஆனால் கிடைக்கும் என்பதை ஐயா உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே ஒரு காதில் கேட்டு ஒரு காதில் விட்டு விட்டீர்களே என்று சொன்ன அந்த நிலைப்படி இல்லாமல் ஐயா சொன்ன உட்பொருளை நாம் உள்வாங்கி அதனுடைய அந்த கருத்துக்களை தெரிந்து நாம் மீண்டும் என்ன செய்யணும், இந்த பிறவா நிலையிலிருந்து விடு பிறவா நிலையாகிய பேரின்ப வாழ்வை பெற வேண்டும். அதற்கு இது உறுதுணையாக இருக்கிறது என்பதை நம்பி இந்த ஆகமத்தை என்ன செய்யணும், அறிந்து அதன்படி நடக்க வேண்டும். பிறருக்கும் அதை என்ன செய்ய வேண்டும், அதை எடுத்து சொல்லி தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்து என்ன நிகழ இருக்கின்றது என்பதை வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்கு ஐயா அடுத்ததாக என்ன செய்ய இருக்கின்றார் என்ற செய்திகளை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.